கோவை வெள்ளியங்கிரி மலையேற்றத்திற்கு இன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் கோவை வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவதுண்டு. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை மட்டுமே வந்து இந்த வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து வனப்பகுதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த குறிப்பிட்ட கால காலங்களில் மட்டுமே வந்து பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஏழு மலைகளில் ஏறி செல்லும் பக்தர் ஏழாவது மலையில் உள்ள சுயல் சுயம்பு லிங்கத்தை வந்து வழிபட்டு வருவதுதான் இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இந்த அடிப்படையில் தான் கடந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி முதல் இங்கிருந்து வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டாங்க. அந்த பக்தர்கள் இதுவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் சென்றிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம், அதாவது மே முப்பத்தொன்னுடன் முடிய முடிவ பக்தர்கள் மேலே ஏற தடை என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கான தடையை வந்து வனத்துறையினர் வந்து தெரு போட்டிருக்கிறாங்க. மேலும் அது அதே அதே போல் இது இதற்கான அறிவிப்பு பலகையும் இங்கே வைக்க வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்று மாத காலத்திற்கு இங்கே வந்து பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்சமயம் இந்த இங்கே வந்து தடுப்புகள்லாம் அமைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்குது. தற்போது இங்கே போலுவாம்பட்டி வனச்சரகர் நம்மோடு இருக்கிறார், அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ மூடி இருக்கோம், இந்த ஆண்டு எத்தனை பக்தர்கள் வந்திருக்காங்க சார்?
சார், கோவை வனக்கோட்டம் போலுவாம்பட்டி வனச்சரகத்தில் கோவை கோவையில் வெள்ளிங்கிரி மலை அமைஞ்சிருக்கு. கடந்த பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் நம்ம வந்து மலையேற்றம் அனுமதித்தோம். இப்போ மே முப்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்றோட மூடியிருக்கோம். சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பக்தர்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மலை ஏறி வெள்ளிங்கிரி சுயம்பு ஆண்டவரை சரி பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம இப்போ மூடியிருக்கோம் கோவிலை. ஆமாம் சார்.
சார், இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பக்தர்கள் வருகை அதிகரிச்சிருக்கா? பாதுகாப்புன்றது எப்படி இருந்துச்சு
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பக்தர்கள் வந்து அதிகம் தான் வந்திருக்காங்க. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து நம்ம நிறைய வந்து அவேர்னஸ், கடந்த ஆண்டோட இந்த இந்த ஆண்டு வந்து நிறைய பேருக்கு நிறைய அவேர்னஸ், குறிப்பாக வந்து மலை மட்டும் ஏறுறதை விட்டு அவங்க வந்து எல்லாமே பர்சனலாக இருக்கட்டும் சரி, மலை சம்மந்தமான வளவில் வனவிலங்கு சம்மந்தமாக நிறைய கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து நிறைய பேர் வந்தாலும் அது அது அதுக்கு தகுந்த மாதிரி வனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து நிறைய வந்து பார்த்தா டெம்பரவரி கேம்ப்லாம் போட்டிருந்தோம். ஹெல்த்து செக்கப் பண்ணுறதுக்கு அடிவாரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து டெம்பரவரி கேம்ப் இருந்தது. நாங்கள் நாலாவது மலையில் வனத்துறை சார்பாக பண்ணியிருந்தோம். நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தோம். எல்லோரும் நல்ல முறையில் கடவுளை சந்தித்து வந்திருக்காங்க சார்.
அதாவது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட சுமார் இருபத்தைந்தாயிரம் பக்தர்கள் கூடுதலாக வந்திருக்கிறாங்க. அதே போல் வனத்துறை சார்பிலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. தற்சமயம் இங்கே வந்து வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு இன்று முதல் சுமார் ஐந்து மணிக்கு மேல் வந்து இந்த பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சென்றிருக்கக்கூடிய பக்தர்களும் மாற்றுப்பாதையில் வருவதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.